கடவுளே, பிள்ளைக்கு ஃபீஸ் கட்டணும், எப்படியாவது வழி பண்ணுப்பா. வாங்க வாங்க.
சார் நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நான் வந்து செங்கல்பட்டுலேருந்து வரேன். இப்போ வந்து ஒரு சின்ன ஷார்ட் ஃபிலிம் பண்ணலான்னு இருக்கேன். எனக்கு எப்படியாவது கொஞ்சம் முடிச்சு கொடுங்க சார். எனக்கு யாரும் தெரியாது. முடிச்சு தரீங்களா?
முடிச்சு தரேன், அது சந்தோஷமா முடிச்சு தரேன்.
சரி, ம் சரிங்க சார். ஒரு கீதானந்த் சொன்னார் சார். நான் கிளம்புறேன் சார்.
வாங்க வாங்க வாங்க. என்னங்க திரும்பி வந்துட்டீங்க?
இல்லை சார், அவர் சாருக்கு ஃபோன் அடித்தேன். கீதானந்த் சார் வந்து அட்வான்ஸ் கொடுத்தேன்னு சொன்னார். பணத்தை வச்சுங்க சார், இதை வந்து ஒர்க் பண்ணி கொடுங்க.
ஆ,
ஆ கிராமத்துலேருந்து வரேன், உங்களை நம்பி தான் சார் போகிறேன்.
வாங்க வாங்க வாங்க.
சார் வணக்கம் சார். சார் வணக்கம் சார்.
உனக்கு ஹெல்ப் பண்ண இருந்தே ரொம்ப ஓவரா போற. நீயாச்சும் உன் படமாச்சு, போப்பா, கிளம்புப்பா.
கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க சார்.
இல்லப்பா, நீ கிளம்புப்பா, கிளம்புப்பா.
சார் எப்படி சார் இருக்கீங்க? என்ன சார் சோகமாக இருக்கீங்க?
ஆமா ஆமா. என்னப்பா படம் இல்லை ஒன்றும் இல்லை, எப்படிப்பா வாழ்க்கையை ஓட்டுறது? பிள்ளைக்கு ஃபீஸ் கட்டணும் வேற.
சரி, போன மாதம் ஒருத்தன் வந்தான்ல, சொல்லுங்க, உன் ஃப்ரெண்டு வந்தானா?
ம். இல்லை இல்லை.
உன் சொந்தக்காரன் வந்தானா? ஒருத்தன் வந்து காசு கொடுத்தான்ல. ம் இன்னைக்கு பணம் வரலன்னு அழுகுறீங்க, கஷ்டப்படுறீங்க. தெய்வம் எந்த ரூபத்தில் வரும்? மனித ரூபத்தில் தான் வரும். பத்து கையோட பத்து காலோட வந்தா தெய்வத்தை நீ துரத்த மாட்டியா வெளியில? பணம் வரல படம் வரலன்னு நான் எப்படி சார் வரும்? இப்படிதான் சார் தெய்வம் வந்து காட்டும். அதை தக்க வச்சு தெரியல உங்களுக்கு. ஏன் சார் நீங்க அப்படி அவன் வேலையை நீங்க ஒழுங்கா செஞ்சு கொடுத்தீங்கன்னா நேரம் உங்களுக்கு ஒரு லட்ச ரூபா இருக்கும் சார். என்ன சார் நீங்க இப்படி புத்தி கெட்டு போய் நிற்கிறீங்களா? போங்க சார், வரேன் சார்.